நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். எலும்பு மண்டலம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம உடலுடைய ஆதாரமே எலும்பு மண்டலம் தான். இந்த எலும்பு மண்டலத்துடைய பலம் அப்படிங்கிறது நம்முடைய இயக்கத்திற்கு மட்டுமல்ல, நம்முடைய ஆயுளை கூட நிர்ணயிக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு புரிதல் நம் அனைவருக்கும் தேவை. எலும்புகளுடைய உற்பத்தி தேவையற்று உடலில் நடந்தாலோ அல்லது எலும்புகளுடைய பலவீனம் தேவையற்று உடல்ல ஏற்பட்டாலோ நம்முடைய இயக்கம், நம்முடைய ஆயுள் கூட குறைந்து போய்விடுவதை நம்ம பார்க்கலாம். எலும்புகளை பலப்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, எலும்பு உடலில் குறைவது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஸ்டியோபீனியா, ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்லக்கூடிய இரண்டு நிலைகளை பற்றி நவீன மருத்துவம் ஒரு ஐம்பது வருடங்களாகத்தான் பேசிக்கொண்டு வருவதை பார்க்கிறோம். எலும்புகளுடைய பலத்திற்காக கொடுக்கக்கூடிய மருந்துகள் இன்றைக்கு எலும்புகளை உண்மையிலேயே பலப்படுத்துகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம் மனதில் எழுவதை பார்க்கிறோம். வாத நாராயண இலை சாப்பிட்டால் நம்முடைய எலும்புகளுடைய பலம் அதிகமாகும்னு நம்ம சொல்றோம். ஆனா அதில் இருக்கக்கூடிய புரதச்சத்துக்களை இன்றைக்கு நாம் கணக்கீடு செய்து பார்த்தோமே ஆனால் எலும்புகளுடைய பலத்திற்கும் அதற்கும் பெரிய சம்பந்தம் இருப்பது போல நமக்கு தெரிவது கிடையாது. இப்ப நம் மனதில் ஏற்படக்கூடிய கேள்வி, உண்மையிலேயே இயற்கை உணவுகள் நம்முடைய எலும்பு பலத்தை எவ்வாறு கூட்டுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, எலும்புகள் பலமாக வேண்டும் அப்படின்னா வெறும் எலும்பு சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுவது மட்டுமல்ல, ஜீரணத்துடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய தாதுக்கள்னு சொல்லக்கூடிய ரசம், ரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, இந்த இயற்கை மாற்றம் எந்த அளவுக்கு சீராக இருக்கிறதோ அதை பொறுத்து நம்முடைய பலம், நம்முடைய எலும்புகளுடைய பலம், ஆயுள் நீடித்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில இன்றைக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளி வழங்கக்கூடிய, ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய எலும்பு பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு உடலில் குறைந்தால், எலும்பு சத்து உருவாகின்ற விகிதம் உடலில் குறைந்தால் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு ஒரு மருத்துவரை பார்த்து ஒரு ஸ்கேன் செய்து தான் நம்ம எலும்பு சத்து உடல்ல குறைவாக இருக்கிறது, உற்பத்தி குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுமானா கிடையாது. நான் சொல்லக்கூடிய அறிகுறிகள்ல மூன்று அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தாலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய எலும்பு பலம் குறைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு தேவை. முதல்ல எலும்புகளுடைய பலம் குறையும் போது, எலும்பு சத்து உற்பத்தி உடல்ல குறையும் போது முதல்ல ஏற்படுகிறது ஒரு பலவீனம் ஏற்படுவதை பார்க்க முடியும். ஒரு இரண்டு கிலோ எடையை கூட என்னால் தூக்க முடியவில்லை, எலும்பு அந்த அளவுக்கு வலியை உண்டாக்குகிறது நம்ம உடல்ல நம்ம உணர்றோம் இல்லையா, அதுதான் எலும்பு சத்துடைய உற்பத்தி நம்ம உடம்பில் குறைவாக இருக்கிறது நமக்கு சொல்லக்கூடிய முதல் அறிகுறி. இந்த புரிதல் நமக்கு தேவை. இன்றைக்கு நிறைய பதினேழு வயது பதினெட்டு வயது குழந்தைகள் கூட சாதாரணமாக பள்ளிக்கூடத்தில் விளையாடும் போது தவறி விழும்போது கையெலும்பு கால் எலும்பு முறிந்து விடுவதை நம்ம பார்க்கிறோம். இந்த கையெலும்பு கால் எலும்பு முறிந்து போவதற்கு முக்கியமான காரணமாக நாம் பார்க்க வேண்டியது உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய முறையான சத்து உடலில் சேராமல் போவது ஒரு பகுதியாகவும், எலும்புகள் உடைந்து போவது மற்றொரு பகுதியாகவும் இருக்கிறத பார்க்கிறோம். இதற்கு மிகுந்த கவனத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மூட்டு வலிகள். இன்றைக்கு மூட்டு வலிகள் ஏற்படுவது மூட்டுகளில் இருக்கக்கூடிய சவ்வு, மூட்டுகளை கட்டி வைத்திருக்கக்கூடிய சவ்வுகளில் இருக்கக்கூடிய அழுத்தம், குருத்தெலும்புகளுடைய பலம், மூட்டுகளை இயக்கக்கூடிய நரம்புகளுடைய பலம், இவை அனைத்துக்கும் மேலாக முட்டுகளுக்கிடையே இருக்கக்கூடிய உயவுத்தன்மையை உண்டாக்கக்கூடிய எண்ணெய் பசை, இவை அனைத்தும் சேர்ந்ததுதான். இந்த சத்துக்கள் நம்ம உடம்புல குறையும் போது மட்டும் நமக்கு மூட்டு வலிகள் ஏற்படுவது கிடையாது. எலும்புகளுடைய பலம் குறையும் போதும் மூட்டு வலிகள் ஏற்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். அதே போல எலும்பு முறிவு பொதுவாக நமக்கு ஏற்படும் போது ஒரு ஒரு மாதம் இரண்டு மாதத்தில் அந்த எலும்பு முறிவு பொதுவாக சீராகி விடுவதை நம்ம பார்க்கலாம். ஆனா எலும்பு சத்துக்களுடைய உற்பத்தி உண்ணுகின்ற உணவிலிருந்து அந்த சத்துக்கள் உடலில் சேருவது குறையும் போது நமக்கு உடைந்த எலும்புகள் சேருவதும் எலும்புகளில் பட்ட காயங்களில் ஏற்படுகின்ற வலிகள் குணமாவதற்கும் நீண்ட காலம் எடுத்துக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். இதை கொஞ்சம் கவனத்தோடு நாம் அணுக வேண்டும். இவை எல்லாத்துக்கும் மேல பற்களில் ஏற்படுகின்ற வலி, பற்களில் ஏற்படுகின்ற சொத்தை, ஒரு உணவை நாம் நன்றாக கடித்து சாப்பிட முயற்சி செய்தோமேயானால் அந்த பற்கள் உடைந்து போகின்ற நிலைமை, இவை அனைத்துமே எலும்பு சத்து உற்பத்தியும் எலும்பு சத்து உடலில் சேரக்கூடிய திறனும் கொழுப்பிலிருந்து எலும்பாக மாற வேண்டிய அந்த சத்துக்கள் முறையாக மாறாமல் போவதால் ஏற்படுகின்ற சிரமங்களும் நமக்கு மிக அதிகமாகிறத நம்ம பார்க்கிறோம். கவனத்தோடு நம் உடலை பார்த்து நான் சொன்ன ஐந்து அறிகுறிகள்ல ஏதாவது மூன்று உங்களுக்கு இருந்தாலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, உங்க உடம்புல எலும்பு சத்து உற்பத்தியோ அல்லது சத்துகள் உணவில் இருந்து உடலில் சேருவதோ தடைப்பட்டிருக்கிறது, குறைந்து போயிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஒரு பக்கம் எலும்புகளுடைய உற்பத்தி குறைவு ஒரு காரணமாக இருக்கிறது ஒரு பக்கம் பார்த்தாலும், மற்றொரு பக்கம் தேவையற்ற எலும்புகளுடைய சேர்க்கையும் இன்றைக்கு அதிகமாகிறத பார்க்கிறோம். அதிகமாக எலும்பு உற்பத்தி ஆகும் போது என்ன பண்ணுது, குதிகாலில் போய் எலும்பு வளர்ச்சியாக மாறி குதிகால் வலியை உருவாக்குறத நம்ம பார்க்கிறோம். கைகள்ல கால்கள்ல எங்கெல்லாம் எலும்புகள்ல தேவையற்ற உருவ வளர்ச்சி மாற்றம் அடையுமோ அதுவும் ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். எலும்புகளுடைய பலம் குறையும் போது நம்முடைய மூட்டு வலிகள் ஏற்படுவது போல எலும்புகள் தேவையற்று வளரும் போது எலும்பு சத்து நம்ம உடம்புல சேரும் போது மூட்டுகள்ல அதிகமான இறுக்கம் ஏற்பட்டு விடுவதையும் நம்ம பார்க்கிறோம். அந்த இறுக்கம் ஏற்படும் போது நம்முடைய இயக்கம் குறைந்து போறதையும், அது மட்டுமல்ல எலும்புகளுடைய வளர்ச்சி தேவையற்று நம்முடைய தசை நார்களையும் இரத்த குழாய்களையும் நரம்புகளையும் அதிகமாக அழுத்தும் போது அது மிகப்பெரிய அளவுல நம்ம உடம்புல இயக்க குறைபாடுகளையும், சில நேரங்கள்ல அந்த இரத்த குழாய்கள்ல ஏற்படுகின்ற அழுத்தம் நம்முடைய இயக்கத்தையே கூட நிறுத்தி விடுவதை பார்க்கிறோம். சீரற்று இருக்கக்கூடிய எலும்பு சத்துடைய பரிணாம வளர்ச்சியை சீராக்க நமக்கு உதவக்கூடிய பத்து உணவுகளை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முதல்ல உள்ளது தண்ணீர் விட்டான் கிழங்கு. பொதுவாக கசப்பு சுவை இருக்கக்கூடிய பொருளோடு கொழுப்பு குணம் இருக்கக்கூடிய ஒரு பொருள் சேரும்போது அந்த இடத்துல எலும்பு சத்துக்களுடைய உற்பத்தி சீராகிறத நம்ம பார்க்க முடியும். தண்ணீர் விட்டான் கிழங்கு கொஞ்சம் கசப்பு சுவை இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்தாலும் கூட எலும்புகளை பலப்படுத்த எலும்புகளுடைய செரிமானத்தை சீராக்க, உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய மெட்டபாலிக் ப்ராசஸ்ல நம்ம உடம்புல உருவாக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக நம்ம உடம்புல சேர நிச்சயமாக தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். எந்த விதமான சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. நெருஞ்சிலுடைய மருத்துவ குணங்களை பற்றி விவரமாக நம்ம சொல்லியிருக்கோம். நெருஞ்சில் உடல் கழிவை வெளியேற்றி உறுப்புகள்ல பரிணாம வளர்ச்சியின் போது ஏற்படுகின்ற உடலுடைய வளர்சிதை மாற்றத்தில் ஏற்படுகின்ற கழிவுகளுடைய வெளியேற்றத்திற்கு உதவி செய்கிறதுனாலேயும், உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக உடல் உறுப்புகள் ராஜ உறுப்புகளால் கிரகிக்கப்படுவதற்கு தேவையான உதவியை செய்யறதுனாலையும், யாருக்கெல்லாம் எலும்புகளுடைய செரிமான குறைபாடு இருக்கிறதோ, எலும்பு முறிவு ஏற்பட்டு எலும்புகள்ல வலிகளால் அவதிப்படுகிறோமோ, நம் அனைவருக்குமே இந்த நெருஞ்சில் ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். அமுக்கரா கிழங்குடைய பயன்களை பற்றி நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு தாதுக்களுடைய உருவாக்கத்துல அமுக்கரா கிழங்குக்கு இணையான ஒரு காயகல்ப மருந்தே கிடையாது. அமுக்கரா கிழங்கை ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து வெந்நீர் அல்லது பாலில் கலந்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது மிகப்பெரிய அளவுல உடலுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்ல, வளர்சிதை சார்ந்த விஷயங்கள்லையும் மாற்றங்கள் ஏற்பட்டு உடல் ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு விடுவதை பார்க்க முடியும். அதற்கான முயற்சி வெறும் சத்து மாத்திரை சாப்பிடுவதோடு நிறுத்தி விடாமல், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணீர் விட்டான் கிழங்கு, நெருஞ்சில், அமுக்கரா கிழங்கு இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்றையாவது காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவாக உற்சாக பானமாக நாம் சாப்பிடும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய எலும்பு சத்து சார்ந்த அந்த பலவீனங்கள் மாற்றமடைவதையும், வளர்சிதை மாற்றத்தில் எலும்புகளுடைய சேர்க்கை திறனுள்ள உயிரணுக்களுடைய திறனுள்ள அணுக்களுடைய சேர்க்கையாக மாறும்போது உடல் பலமாகிறதையும் நம்ம பார்க்க முடியும். சீந்தில் கொடி எவ்வாறு அமுக்கரா கிழங்கு சூடு குணத்தை கொண்டிருந்தாலும் உடலுக்கு மிகச்சிறந்த காயகல்ப மருந்தாக இருக்கிறதோ, அதே போல தண்ணீர் விட்டான் கிழங்கும் சீந்தில் கொடியும் எலும்புகளுடைய உருவாக்கத்திற்கு மிகப்பெரிய காயகல்ப மருந்துகளாக இருக்கிறத பார்க்கிறோம். கசப்பு சுவை அப்படிங்கிறது எலும்புக்கு ரொம்ப முக்கியமாக தேவை. கசப்பு சுவையோடு கொழுப்பு சேர்ந்த உணவுகள் சேரும்போது மிகப்பெரிய அளவில் அவை எலும்பு சத்துக்களாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். அந்த வகையில சீந்தில் கொடி பாலோடு சேர்த்து நாம் சாப்பிடும்போது, உணவாக உற்சாகபானமாக சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவில் எலும்புகளுடைய பலம் அதிகரிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். மருதம்பட்டை உடம்பில் இருக்கக்கூடிய மாமிசம்னு சொல்லக்கூடிய தசைகளுக்கு மட்டுமல்ல, கொழுப்புகளுக்கு மட்டுமல்ல, கொழுப்பை கட்டுப்படுத்தக்கூடிய, கொழுப்புடைய வீரியத்தை குறைக்கக்கூடிய, தேவையற்ற கொழுப்புகளுடைய சேர்க்கையை குறைப்பதற்கு மட்டுமல்ல, உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களை முறையாக எலும்பு சத்தாக மாற்றுவதற்கு மருதம்பட்டை ஒரு மிகச்சிறந்த காயகல்ப மருந்து. இன்றைக்கு முப்பது வயது இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருமே வழக்கமாக சாப்பிடுகின்ற உற்சாக பானத்தை தவிர்த்து இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு, மருதம்பட்டை, அமுக்கரா கிழங்கு, நெருஞ்சில் சார்ந்த உணவுகளோடு மருதம்பட்டையும் பால் கஷாயமாக சாப்பிட முடியுமான்னு பாருங்க. இதை கொஞ்சம் எடுக்க ஆரம்பித்தாலே தசை, கொழுப்பு, எலும்பு மூன்று திசுக்களுமே மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். கடுக்காயுடைய பயன்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. மிகப்பெரிய காயகல்ப மருந்து. உடலில் இருக்கக்கூடிய வாதத்துடைய பித்தத்துடைய சீற்றத்தை குறைத்து உடல்ல இருக்கக்கூடிய மண் சார்ந்த மகாபூதம் பிருத்வின்னு சொல்லக்கூடிய மகாபூதத்தையும் நீர்த்தன்மையையும் சீராக்கி வளர்சிதை மாற்றத்துல எலும்புகளுடைய பலத்தை அதிகரிப்பதுல கடுக்காய்க்கு இணையான மருந்தே கிடையாது. அதனாலதான் வாத வயதுன்னு சொல்லக்கூடிய அறுபத்தைந்து வயதுக்கு மேலே ஏன் கடுக்காயை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும்னா, தொடர்ந்து அது உடலுக்குள் சென்று கொண்டிருக்கும் போது கடுக்காயுடைய பலம் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை உருவாக்கி விடுவதை நாம் பார்க்க முடியும். குறுந்தொட்டி, இந்த பலாவுடைய கஷாயத்துடைய பயன்களை பற்றி ஏற்கனவே மாமிசம் சார்ந்த தாதுக்களுடைய சீராக்குவதற்கு என்ன தேவைங்கிறத நான் சொன்னேன். குறுந்தொட்டியிலிருந்து எடுக்கக்கூடிய பால், குறுந்தொட்டியை மீண்டும் மீண்டும் பாலில் போட்டு எடுக்கக்கூடிய பலான்னு சொல்லக்கூடிய இந்த குறுந்தொட்டி இன்றைக்கு எலும்புகளுக்கு மிகச்சிறந்த மருந்து. வாதத்தை குறைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் எலும்புகள்ல இருக்கக்கூடிய சீற்றத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கிறதுனால இன்றைக்கு பலா பால் கஷாயம் அல்லது குறுந்தொட்டி பால் கஷாயம் மிகப்பெரிய மருந்துனே சொல்லலாம். நெல்லிக்காயுடைய பயன்களை பற்றி ஏற்கனவே சொன்ன, உடம்பில் இருக்கக்கூடிய ஏழு தாதுக்களையும் பலமாக்கி உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை மாற்றக்கூடிய மிகச்சிறந்த மருந்து எது அப்படின்னா நெல்லிக்காயை நம்ம சொல்லலாம். மூக்கிரட்டையுடைய பயன்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. எவ்வாறு நெருஞ்சில் உடல் கழிவுகளை வெளியேற்றி உறுப்புகளுடைய செயல்பாடுகளை சீராக்கி வளர்சிதை மாற்றத்தில் தாதுக்களுடைய உருவாக்கத்திற்கு உதவி செய்கிறதோ அதே போல மூக்கிரட்டை உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தம் செய்து எலும்பு சத்துக்களுடைய உருவாக்கத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறத பார்க்கிறோம். குக்குலு, இந்த குக்குலுவை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம். இன்றைக்கு அதிகமான சூடு இருக்கக்கூடிய பாலைவனங்களில் வளரக்கூடிய கள்ளி செடியாக இருக்கக்கூடிய அந்த குக்குலு, இதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த அழகான அந்த பிசின்கள் முறையாக நான் பயன்படுத்தப்படும் போது மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த பத்து பொருட்களை தனித்தனியாகவோ அல்லது இந்த பத்து பொருட்களை நன்றாக சுத்தம் செய்து அரைத்து சலித்தெடுத்த சூரணத்தை ஒன்றாகவோ தனித்தனியாகவோ வைத்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு பால் கஷாயமாக காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம், மருந்தாக அல்ல உணவாக. முப்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களும் நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களும் இந்த பத்து உணவுகளை தொடர்ந்தோ வாரம் ஒரு முறையோ இருமுறையோ தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது எலும்புகளில் இருக்கக்கூடிய சீற்றம் அதிகப்படியாக ஏற்படுகின்ற சிரமங்களும் சரி, எலும்புகளில் ஏற்படுகின்ற சத்து குறைபாடுகள், குறைவாக எலும்பு உருவாக்கத்தில் இருக்கக்கூடிய காரணிகளும் உடலை விட்டு குறைந்து போவதால் உடல் மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியம் அடைந்து விடுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு உடல் ஆரோக்கியம் நமக்கு தேவை என்றால் நாம் செய்ய வேண்டிய முயற்சிகள்ல மிக முக்கியமாக எடுக்க வேண்டிய முயற்சி செரிமான மண்டலத்தை சீராக்கக்கூடிய, இன்றைக்கு இரத்த மண்டலத்தை சீராக்கக்கூடிய, தசை மண்டலத்தை சீராக்கக்கூடிய, கொழுப்பு மண்டலத்தை சீராக்கக்கூடிய அந்த நான்கு மண்டலங்களையும் சீராக்கி அந்த திசுக்களுடைய வளர்ச்சியை ஊக்குவித்து அதன் பிறகு உருவாகக்கூடிய எலும்பு சார்ந்த திசுக்களை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய முழுமையான முயற்சியை நாம் செய்யும் போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை விட நீண்ட காலம் எலும்புகளுடைய பலம், மூட்டுகளுடைய பலத்தை தக்க வைத்து இளமையுடன் ஆரோக்கியத்துடன் நம்மால் வாழ முடியும். பத்து உணவுகளை கொண்டே எலும்பு நோய் வராமலும் எலும்புகளுடைய தேய்மானலும் நம்மால் தடுக்க முடியும் அப்படிங்கிற இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களிடமும் உங்களுடைய நலம் விரும்பிகளிடமும் உறவினர்களிடமும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு கிடைத்தால் மட்டும் போதாது, ஆரோக்கியமான வாழ்க்கையோடு நம் சமூகமும் இருந்தால்தான் நாமும் மனமகிழ்ச்சியோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்க முடியும். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஒரு முறை நம்ம இது என்னங்கிறத எனக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த கேள்விகளுக்கான விடையும் தேவையென்றால் பதிலோ அல்லது மற்றொரு வீடியோவோ உங்களோடு ஷேர் செய்ய நான் முயற்சி செய்கிறேன். அவசியம் தவறாமல் உறவினர்களோடு இதை தொடர்ந்து பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.